ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திர கிரகணம் துவங்கக்கூடிய நேரம் நாளை செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு இந்த சந்திர கிரகணம் துவங்குகின்றது. மறுநாள் செப்டம்பர் எட்டாம் தேதி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு மணி வரைக்கும், அதாவது மிட் நைட் ஒன்று இருபத்தி ஆறு மணி வரைக்கும் இந்த கிரகணம் நடைபெற உள்ளது. ஸோ எப்போதும் இல்லாமல் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் ஒரு அபூர்வமானது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வழக்கத்துக்கு மாறாக அதிகமான நேரம் நடைபெற போகின்றது. எப்பவுமே இந்த கிரகணம்லாம் one hour twenty two minutes தாங்க நடைபெறும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் three hours twenty nine minutes வரையும் நடைபெற போகின்றது. நீண்ட நேரம் இந்த கிரகணம் நடைபெற்று ஒரு அற்புதமான ரத்த நிலவை காட்சியாக நமக்கு தரப்போகின்றது. இந்தியாவிலே நிறைய இடங்களில் நம்ம வெறும் கண்ணாலே பார்க்கலாம், எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அற்புதமான காட்சி நடைபெற போகின்றது. இந்த நேரத்தில், இந்த கிரகண நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்களை செய்யும்போது நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள், ஜபங்கள், வழிபாடுகளுக்கு நூறு மடங்கு சக்திகள் அதிகம், நூறு மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.